உலக மக்கள் அனைவருக்கும் ஃபாத்திமாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உலக மக்கள் அனைவரையும் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். இறைவனின் அடிமை ஃபாத்திமா பேசுகிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று தினம் தினம் உங்களுக்காக துவா கேட்கும் உங்கள் ஃபாத்திமா பேசுகிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் Allah நீண்ட ஆயுளையும் நீண்ட ஹயாத்தையும் நல்ல சதர வாழ்வையும் நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வங்களையும் தந்து Allah அனைவருக்கும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் அருள் புரிவானாக. Allah அனைத்து மக்களுக்கும் தொழிலில் பரக்கத்தையும் ரிஸ்கையும் பரக்கத்தாக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மக்களே, ஆதமுடைய மக்களே, போன எபிசோடில் நான் சொல் சொல்லியிருந்தேன்ல, அந்த அருள் எனக்கு Allah கிடைச்ச அந்த அருள் கொடையை தந்து நான் நினச்சி நினச்சி என் மனங்கள் பூரித்தது, மிகவும் பூரித்தது. அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்கு அளவற்ற அருளாளனுடைய அருட்கொடை மிக பெரியது. எனக்கு கிடைத்தது அது எவ்வளோ பெரிய விஷயம்னு ஒவ்வொரு நாளும் நான் அவனை வந்து நன்றி செலுத்திக்கிட்டே இருப்பேன். கடைசி வரையும் நன்றி செலுத்திக்கிட்டே இருப்பேன். என் ரப்புக்காகவே நான் வாழ்வேன் என்ற எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தினான். என் அரசனுக்காகவே வாழ்வேன், என் அரசனுக்காகவே வாழ்ந்து உன்னிடம் வந்து சேருவேன் அரசனே என்று அவனிடம் இந்த துவாவையே தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, இறைவன் மிக பெரியவன், அளவற்ற அருளாளன் அல்லவா? அரசன் மிக பெரியவன். அதை முத உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாவை கடமைக்காக தொழுகணுன்று யாரும் தொழுகாதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன். யாரும் கடமைக்காக தொழுது அவன் நரகத்தை தந்துடுவான், இல்லாட்டி சொர்க்கத்துக்கு போகணுன்னா அஞ்சு வேளை தொழுகணும் அப்படின்னு நினச்சி கடமைக்காக தொழுகாதீங்க. பாசத்தோடு நெருங்குங்க. அல்லாவை பாசத்தோடு நேசத்தோடு நெருங்குங்க. நெருங்கி பாருங்க, அவன் யாருன்னு உங்களுக்கு காட்டுவான், அவன் அரசன் யாருன்னு காட்டுவான். அனைவரும் ஓடி வந்து அல்லாவை அல்லாவை வணங்குறதுக்கு ரொம்ப ஆவலோடு தொழுகணும். அல்லாவுக்கு நம்ம ஒரு எட்டு எடுத்து வைக்க போகும்போது தொழுகைக்காக நம்ம உதுவெடுத்ததிலிருந்து நம்ம தொழுகைக்கு போய் நம்ம தொழுகையில் நின்று தொழுகிற வரைக்கும் அல்லாவுடைய நன்மை, அதற்கே நமக்கு அவ்வளவு நன்மைகள் என்றால் ருக்குவில் எவ்வளவு நன்மைகள் இருக்கும், சுஜூதில் எவ்வளவு நன்மைகள் இருக்கும். உணர்ந்து பாருங்கள் மக்களே. சுஜூதில் அல்லாவின் நேசத்தோடு நீங்கள் சுஜூதில் இருந்து பாருங்கள், நீங்கள் சுஜூதில் இருந்து பாருங்கள், நீங்கள் நேசத்தோடு இருந்து பாருங்கள். அது அதனோட இனிமை எப்படி, அதோட சுகம் எப்படி, அதோட அது எம் எவ்வளவு இன்பமாக இருக்கும் என்பதை நீங்கள் பாசத்தோடு நெருங்கி நீங்கள் சுஜூதில் இருந்து பாருங்கள், அது தெரியும். அதை அதை உணர்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா. எனக்கு இறைவனிடம் கிடைத்த அருள்கொடைகள் இது மட்டுமல்ல, நிறையா இருக்கிறது. ஒரு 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 விஷயங்கள் பேசும்போதும் அது அவனுடைய அருள்கொடை ஒன்றொன்றாக நான் சொல்வேன். மக்கள் உங்களுக்காக நான் சொல்வேன். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் இறைவனை பாசத்தோடு நேசத்தோடு நெருங்க வேண்டும் அல்லவா? நீங்கள் அனைவரும் நன்மைகளே செய்ய வேண்டும். அனைவரும் நம்ம அனைவருமே சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்கிறது தான் என்னுடைய ஆசை. அது எனக்கு கிடைத்த அருட்கொடைகள் அனைத்தையும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும், அதுவே என்னுடைய ஆசை. எனக்கு கிடைத்த அருட்கொடைகள் அற்புதங்கள், அதிசயங்கள், கேட்பதற்கே அதிசயங்களாக இருக்கும். என் உறவுகளிடம் நான் போய் சொல்லும் போது சில உறவுக்காரவர்கள் உனக்கு ஏற்பட்டதை நீனே வைத்துக்கொள்வேன், எதுக்காக நீ இதெல்லாம் வெளியே சொல்கிற அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொல்கிறேன், எனக்கு இது அல்லாவா எனக்கு பார்த்து தந்த விஷயம் இது. எப்படி என்னை யோசிக்க வச்சான்னா, எனக்கு கிடைச்ச அருட்கொடைகள் அனைத்துமே எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். நான் எனக்கு தர்ற ரிஸ்கை நீ அனைவருக்கும் கொடுக்கணும். எனக்கு கிடைக்கிற சுஜூவில் கிடைக்கிற இன்பத்தை உலக மக்கள் அனைவரும் சுஜூவில் விழும்போது நீ கொடு Allah. நீ எல்லாத்துக்கும் எனக்கு கொடுத்த நன்மைகள் அனைத்தையும் நீ அனைவருக்கும் தரணுங்கிறது தான். அது ஏன் எனக்கு ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அது அல்லாவா தந்தது. அல்லாவா எனக்கு இந்த அருட்கொடையை இறக்குனனால அந்த மாதிரி யோசிக்க வச்சுட்டான். உலக மக்கள் உங்களையே யோசிக்க வச்சுட்டான் அப்துல் ரஹ்மான் அவன். அது அது இப்போ அவங்களும் புரிஞ்சுக்கிருவாங்க, நான் எதுக்காக நான் இதை வெளியே சொன்னேங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்கிருவாங்க. எனக்கு இந்த நிகழ்வு ஏற்பட்டதுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்கு அடுத்தது முஹர்ரம் பிறக்குது. முஹர்ரம் பிறந்துருச்சு. நான் வந்து ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் நேரத்தில் இஸ்திக்பார் என்ற காயத்தை தொழுகுவேன். எப்பவும் எனக்காக நான் அல்லாட்ட துவா மன்னிப்பு கேட்டு, Allah என் பாவங்களை மன்னிச்சிரு Allah, இவ்வளோ நாள் நான் உன்னை தொழுகாமல் இருந்திருக்கேன், என்னை மன்னிச்சிரு அல்லான்னு ஒவ்வொரு நாளும் அழுது நான் தொழு எப்போவுமே துவா கேட்டு நான் வந்து இஸ்திக்பார் தொழுகுவேன். அப்போ அந்த முஹர்ரம் இப்போ பிறந்த அன்னையில் அன்னைக்கு வந்து நான் தொழுதுகிட்டு இருக்கும்போது என்னையே அறியாமல் உலக மக்களுக்காக நான் அழுதேன். உலக மக்களுக்காக அழுக ஆரம்பித்தேன். Allah எங்கள் எங்களை அனைவரையும் மன்னிச்சிரு Allah, உலக மக்களுக்கு அனைவரையும் மன்னிச்சிரு, எனக்கு எனக்கு நீ தந்த அருள் போடைய அனைத்தையும் எல்லா மக்களுக்கும் கொடு, எனக்கு தர்ற ரிஸ்கை எல்லா மக்களும் எனக்கு எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடு, நான் எப்படி வாழ்கிறேனோ அது மாதிரி எல்லா மக்களுக்கும் நீ நிறைய அருட்கொடைகளை அள்ளி அள்ளி கொடு அப்துல் ரஹ்மானே. எங்கள் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எங்கள் அனைவரையும் நீ மன்னிக்கணும்னு உலக மக்களுக்காக கேட்க ஆரம்பித்தேன். அப்போ தான் தெரியும் எனக்கு ஏ எனக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை தூக்கி தந்திருக்கான் இறைவன். என் அப்துல் ரஹ்மான் ரஹ்மான் மிக பெரியவன், நம் எஜமான். உலக மக்களை உணர்ந்து கொள்ளுங்கள், நம் அனைவரும் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. இறைவனுடைய ஆசை அதுதான். அதற்காகத்தான் எனக்கு இதை ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்பது எனக்கு தெரியும். எனக்கு எனக்கு உணர்த்தி விட்டான். எனக்கு வந்த இந்த இத்தனை அருட்கொடைகளும் இரண்டு வருஷமாக நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு அற்புதங்களும் அனைத்தும் உங்கள் மக்கள் நம்ம அனைவருக்காகவும் தந்தது Allah. இதை வந்து எனக்கு நான் என் வாழ்க்கையை வாழ வச்சிருக்கான். அவன் எப்படி வாழணுங்கிறத சொல்லி தந்திருக்கான். இந்த ரெண்டு வருஷத்தில் நான் எப்படி வாழணுங்கிற முறையை எனக்கு எல்லாத்தையும் சொல்லி தந்திருக்கான். நான் உங்களுக்கு அனைவருக்கும் சொல்லி தருவேன். அவன் எப்படி சொல்லி தந்திருக்கான், என்னை வாழ வாழ வைக்கிறது எப்படி வாழணுங்கிறத சொல்லி தந்திருக்கானோ அதை உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன், அனைவருக்கும் சொல்லித் தருவேன். அதுவே அவனுடைய விருப்பம். அதற்காகவே நான் இந்த இதை உங்கள் உங்களிடம் தொடர்பு கொண்டேன். அவனுடைய விருப்பம் இதுதான் என்று தெரிந்து விட்டது. அதனால்தான் முஹர்ரம் மாதத்தில் நான் உங்களுடன் பேச ஆரம்பித்தேன். மக்களே, எனக்கு ஏற்படுத்த ஏற்பட்ட விஷயங்கள் நிறையா மக்களே, என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிறைய அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிறான். போதும் என்ற மனதை தந்திருக்கிறான். எனக்கு ஆசை நிறையா இல்லாமல் என்னை ஆக்கினான். நிறைய நல்ல விஷயங்களை செய்ய வைத்தான். நன்மைகளை நிறைய தேட வைக்கிறான். இறைவன் என்னை வந்து அவன் கண் பார்வையிலே பாதுகாக்கிறான். அவன் கண் பார்வையிலே நான் வாழ்கிறேன். அதன் போல் எல்லோரும் அவன் கண் பார்வையிலே வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதற்காகத்தான் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லித்தரப்போகிறேன். யாரை ஒரு மனிதரை, ஒரு சொந்தத்தையோ, யார் வெளியில் ஒரு ஆளுகளை கண்டா கூட எனக்கு முன்னாடி நான் அப்படி இல்லை, ஆனால் இப்போலாம் அவங்களுக்கெல்லாம் துவா கேட்குறேன். எல்லாரையும் பார்த்தோன்னே இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், Allah இவங்களை எல்லாத்தையும் உன் பக்கம் இருக்கணும், உன்னை வணங்கணும், எல்லாரும் உன உனக்கு வந்து உன்னோட நேசத்துக்குரியலாக்கிவே Allah அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களெல்லாம் நான் நான் துவா கேட்குறேன் அல்லாட்ட. அது அல்லாவுடைய அருட்கொடை, மனிதனுக்கு தானாக இது ஏற்படாது. இது இறைவனாக எனக்கு ஏற்படுத்தி தந்த அருட்கொடை. அவன் வல்ல நாயன், அவன் அல் அவன் அல் அஜீஸ், அவன் அல் கரீம், அல் முஜீப், அல் மஜீஸ். நான் இறைவனுக்காகவே வாழ்வேன். உங்கள் அனைவரையும் அதற் போலவே அவனுக்காக வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் பெற்றுத் தருவேன். அனைத்தையும் சொல்லித் தருவேன். அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கும் கிடைக்கும், உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதை Allah கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். இந்த தினம் ஒவ்வொரு நாளும் நான் உங்கள் அனைவருக்காக துவா கேட்க கொண்டிருக்கிறேன் மக்களே. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அனைவன் இறைவன் தந்தருள்வானாக. ஆமீன். இறைவனுக்கு மிக பிடித்த விஷயம் ஒன்று இருக்கிறது மக்களே, மன்னிப்பு. யாரிடமும் ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம் நடந்துட்டாலும் உடனே மன்னிப்பு கேட்குறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வந்து நம்ம நம்ம உறவுகளிடம் மன்னிப்பு, நம்ம வந்து டக்குன்னு வந்து யாரும் ரொம்ப கர்வமாக நடக்காமல் அவங்கள்ட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் அவனுக்கு மிக மிக முதல் முதல் படியானது. அதுதான் அதுதான் அவனுக்கு மிக பிடித்தது. அடுத்த வாரம் அதை பற்றி பேசுவோம் மக்களே.
இத்துடன் முடிவுகின்றது. அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.